Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், டுடே சிட்னியில் நடக்கும் இந்தியா vs Australia முதல் ஓடிஐ முதலில் டாஸ் வின் பண்ணி ஆஸ்திரேலியா இந்திய அணிக்கு 286 ரன்கள் டார்கெட் வைத்துள்ளனர். பின்னர் 287 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணி நம்ம ஹிட்மேனும் அண்ட் சிக்கர் தவானும் ஸ்டைலிஷாக களமிறங்கினர். ஆனாலும் ஆஸ்திரேலியா பவுலர்களின் அனல் பறக்கும் பந்து வீச்சில் ஷிகர் தவான், அம்பத்தி ராயுடு அண்ட் கோலி சொற்ப ரன்களில் விக்கெட்டை இழந்தனர். குறிப்பாக சொல்லப்போனால் ஷிகர் தவான் மற்றும் அம்பத்தி ராயுடு ரன் ஏதும் எடுக்காமல் டக்குமுக்கு அவுட் ஆயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நாம் எல்லாரும் எதிர்பார்க்கப்பட்ட one man one army number 1 king legend நம்ம தல தோனி இந்திய கிரிக்கெட் ஃபேன்ஸ் அனல் பறக்கும் விசிலில் களமிறங்கினார். பின்னர் நம்ம ஹிட்மேனும் நம்ம தல தோனியும் நிதானமாக பிளே செய்து வருகிறார்கள். குறிப்பாக டுடே மேட்சில் நம்ம தல தோனி மரண மாஸ் ரெக்கார்டு பதிவு செஞ்சிருக்கார். டுடே மேட்சில் ஒரு ரன்னை கம்ப்ளீட் பண்ணதன் மூலம் சர்வதேச கிரிக்கெட்டில் 10,000 ரன்களை கடந்த ஐந்தாவது இந்திய வீரர் தல தோனி என்ற பெருமையை படைத்துள்ளார். இதற்கு முன்பு மாஸ்டர் பிளாஸ்டர் சச்சின் டெண்டுல்கர், கவாஸ்கர், டிராவிட், கங்குலி, நம்ம கேப்டன் விராட் கோலி 10,000 ரன்களை கடந்துள்ளனர். இந்த நிலையில் டுடே மேட்சில் நம்ம தல தோனி ஆறாவது பேட்ஸ்மேனாக பிளே செய்து ஒரு விக்கெட் கீப்பர் 10,000 ரன்களை கடந்த முதல் இந்திய வீரர் என்று உலக சாதனை படைச்சிருக்கார் நம்ம தல தோனி. சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சொல்லுங்க நம்ம தல தோனியின் 10,000 ரன் ரெக்கார்டை பற்றியும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஒன்னு சொல்ல மறந்துட்டேன். கண்டிப்பா இன்னைக்கு நாதன் லைன் ஓவரில் நம்ம தல தோனி ஒரு சிக்ஸ் அடிச்சா இருப்பாருங்க. அப்பா மரண மாசா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி நீங்க சொல்லுங்க, டுடே மேட்சில் இந்திய அணி மரண மாசா வின் பண்ணுவாங்களா என்பதை உங்க ஆப்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.